தாலி கட்டி வந்தவன தலைக்கு மேல தூக்கி வச்சு தாங்குவானே தங்கமான புருஷன்.
கண்ணும் தெரியல ஒன்றும் தெரியல. இவளை கண் ஆஸ்பத்திரி கூட்டு போய் இந்த கண்ணை செக் பண்ணி ஒரு கண்ணாடி போட்டு விடுன்னு சொல்லி எத்தனை மாசம் ஆகுது? கிழவிதானே, இவளுக்கு என் கண்ணு முக்கியமா கால் முக்கியமானு முடிவெடுத்துட்டாளோ? இவளெல்லாம் பத்து மாசம் செமந்து அவளோட படிக்க வச்சு ஒருத்தன் கையில பிடிச்சு கொடுக்க முடியும். நம்ம என்ன பாடுபட்டிருப்போம். ஆ இப்போ ஒரு வாய் சோத்துக்கு இங்க வந்து கிடக்க வேண்டியிருக்கு. இவ அப்பாக்காரர் இருந்தா இனி அப்படி விட்டுருப்பாரா? கண்ணு தெரியலன்னா இனி தங்க தட்டுல வச்சு தாங்கி இருக்க மாட்டாரு. அப்பதே ஆஸ்பத்திரி கூட்டு போய் கண்ணாடியெல்லாம் மாட்டி விட்டுருப்பாரு. இந்த பயலும் வீட்டுல சொல்லு பேச்சு கேட்காம அலையுதான். வீட்டை விட்டு வெளியே போய் ஒரு மாசம் ஆகுது, இன்னும் வீட்டுக்கு வரல. ஏ சந்திரு, ஏ சந்திரு, என்னம்மா காலையிலே உட்காந்து ஒரு ரோதனையே ஆரம்பிச்சிட்டியா? ஏட்டி கண்ணு தெரிய மாட்டேங்குட்டி. அதான் ஆஸ்பத்திரி கூட்டு போய் சொட்டு மருந்து கொடுத்துருக்காங்கல்ல, சொட்டு மருந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அடுத்து வர சொல்லியிருக்காங்க. கண்ணு தெரிய மாட்டேங்குன்னா அவ்வளவு சொட்டு மருந்து ஒரே நாள்லயே ஊத்த முடியும்? ஏன் டீ எரிஞ்சு எரிஞ்சு உழுதா? என் பேரன் வீட்டை விட்டு வெளியே போனவன் இன்னும் வீட்டுக்கு வரல, என்ன ஏதுன்னு விசாரிக்க கூடாதா? அவன் என்ன பால்குடி குழந்தையா? வீட்டுக்கு வருவான் தன்னால. கொஞ்ச நேரம் ரோதனை பண்ணாம இரு, உனக்கு தான் கேரட்டுலாம் துருவி போட்டு தோசை சுட்டுட்டு இருக்கேன், கொண்டுட்டு வரேன். சரிடி. சும்மா காலையில இருந்து அது நொட்டை குளத்துல இருக்குது மட்டன்னுக்கிட்டு போனவனுக்கு வர தெரியாதா என்ன? அவ்வளவு ரோசம் அவனுக்கு. ஏ சீத்தலட்சுமி அக்கா வாட்டி, என்ன காலங்காத்தாலேயே என் மருமவ தொல்லை தாங்கலக்க. எப்ப பார்த்தாலும் பாத்திரம் விளக்கி போடு, துணியை துவைச்சு போடுன்னு ஒரே தொல்லை பண்ணுதா. அதான் எந்திரிச்சாப்புல வந்துட்டேன். உங்களுக்கு என்னக்க கொடுத்து வச்ச வாழ்க்கை, ஆசைக்கு ஒரு மக, மக வீட்டில் வந்து செட்டில் ஆயிட்டிய. எனக்கு அப்படியா ரெண்டும் பையன்களா போச்சு. இந்த பெரிய மருமக வீட்டுக்கு போனா அவ, சின்ன மருமக வீட்டுக்கு போனா அடிச்சு பத்துதா. அவ வீட்டுக்கு போனா நீ, அவ வீட்டுக்கு போனா அவ அடிச்சு பத்துதா. ஒரு இடத்துல நிம்மதியா இல்லக்கா. நான் மட்டும் என்னட்டி நிம்மதியாவா இருக்கேன்? ஏட்டி அவ்வளோ இருக்கும் அவரவர் புருஷன் இருக்கிற வரைக்கும் தான் நிம்மதி. புருஷன் போனாப்பிலே நம்மளும் போய் சேர்ந்துடணும் டி. மகன் வீட்லயே மகா வீட்லயே போய் தங்கக்கூடாது. ஏங்க உங்க பொண்ணு உங்களை நல்லா பார்த்துக்கிடலையோ? ஏட்டி பார்த்துக்கிட மாட்டேன்னு நான் சொல்லலை, பார்த்துக்கிட்டுறதுலாம் ஒரு குறை இல்லை. மனசுல வேதனையை சொல்கிறேன் டி, என் வேதனையை சொல்லுவேன். என்னக்கா எல்லாம் உங்க பேரனை நினைச்சாதான் இருக்கும். ஆமாட்டி, வேற எனக்கு என்ன வேதனை இருக்க போகுது? ஒரு மாசத்துக்கு முந்தி வெளியே போனவன் இன்னும் வரல. ஒரு போனு பண்ண கிடையாது, ஒரு லெட்ரு போட கிடையாது, ஒரு கடுதாசி போட கிடையாது. எப்படி இருக்கானோ எங்க இருக்கானோ, ஒரே நெஞ்செல்லாம் கிடந்து படபடன்னு அடிக்குது டி.
அம்மாச்சி.
ஏ யாரு? என் செல்ல பேரண்டி, ஐயா முத்துப்பாண்டி, ஐயா முத்துப்பாண்டி, ஐயா முத்துப்பாண்டி, ஐயா நீ வெளியே போய் ஒரு மாசம் ஆகுது, இந்த அம்மாச்சி நினப்பு உனக்கு வரலையா? ஏ சந்திரு, ஏ சந்திரு, ஏட்டி ஓடியா, ஏட்டி என் பேரண்டி வந்துட்டாம் டி, என் செல்ல முத்துப்பாண்டி, ஏட்டி வெளியே ஓடியா. ஐயா எங்கய்யா போனேன்? இந்த அம்மாச்சிக்கு அது ஒரு போன் பண்ணி சொல்லியிருக்கலாம்ல, ஒரு கடுதாசியாவது எழுதி போட்டிருக்கலாம்ல ஐயா. உன்னைய காணாம சோறு தண்ணி கூட உள்ள இறங்கலையா. எங்கய்யா தங்கியிருந்த? கருத்து போனியே, என்னையா துணி இது? பேண்ட் சட்டை போட்டு நல்ல டிப்பு டப்பா இருப்பியே, இப்ப பெரிய மனுஷங்கனங்க வந்திருக்கியே. சரியா சாப்பாடு இல்லையா, உடம்புலாம் மெலிஞ்சு போச்சே.
அம்மாச்சி, அதெல்லாம் நான் அப்புறமா சொல்றேன். நீ ஃபர்ஸ்ட் அம்மாவை வெளியே வர சொல்லு.
ஏ சந்திரு, ஏட்டி வெளியே வா. ஏட்டி பையன் கூப்பிடுதாம்ல, காது கேட்கலையோ? ஏட்டி உன் கோவத்தெல்லாம் தூக்கி போட்டுட்டு வாட்டி. ரொம்ப நாளுக்கு அப்புறம் பையன் வந்திருக்கான், ஒரு தட்டுல ஆரத்தி எடுத்துட்டு வாட்டி.
மல்லி உள்ள வா. மல்லி, இவங்க தான் எங்க அம்மாச்சி.
வணக்கம்மா.
அம்மாச்சி, இவ தான் மல்லி. அம்மா.
உன் வாயால என்ன அம்மான்னு கூப்பிடாதல.
அம்மா, அது வந்து
நீ எதுவும் சொல்ல வேண்டாம் சாமி, எனக்கு எல்லாம் புரியுது. ஐயா முத்துப்பாண்டி, என்ன காரியா பண்ணிட்ட?
அம்மா.
சீ, வெளியே போ.
அம்மா, மல்லி ரொம்ப பாவம்மா, அவளுக்கு யாருமே கிடையாது. இனிமே நம்ம தான் நல்லா பார்த்துக்கிடணும்.
இல்லை என்னமோ உன் வாயால என்னைய அம்மான்னு கூப்பிடாத. இந்த அம்மா செத்து போயிட்டான்னு நினைச்சுக்கல. நான் செத்தா கூட நீ எனக்கு வந்து கொல்லி வைக்க கூடாது. ஆமா, நீ எல்லாம் கொல்லி வச்சாலும் என்கிட்ட வேகாது. அப்பா போனதுக்கு அப்புறம் உன்னை எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்துருப்பல, அதுக்கெல்லாம் நீ பண்ற கைமாறா இது. எவ்வளவு ஒருத்தி ஊர் பேர் தெரியாதவ எனக்கு மருமவளா வரணுமா? கழுத்துல கையில கால கூட ஒன்றும் போட்டு வரல. இதெல்லாம் ஒரு மூஞ்சி, இதுக்கு ஒரு ஆரத்தி வர கேடு.
அம்மா போதும், நிறுத்துங்க. நான் மல்லிக்கிட்ட பணமோ காசோ நகையோ எதையும் பார்த்து அவளை காதலிக்கல.
ஓஹோ, அப்படி போடு. காதல் கல்யாணமோ?
பாவமா, அவளுக்கு யாருமே இல்லை. இந்த நிலைமையில கூட கஷ்டப்படுத்துவீங்களா? இது அப்பாவோட சொத்து, இந்த வீட்டுல எனக்கும் பங்கு இருக்கு.
ஓஹோ, துற சட்டம்லாம் பேச கத்துக்கிட்டீங்களோ? அப்பா சொத்துனா கோர்ட்ல போய் கேஸ போடு, அதுக்கப்புறம் பாத்துக்கலாம். நீ தனியா வரதா இருந்தா உள்ளவா, கண்டவங்கெல்லாம் உள்ள வரக்கூடாது.
அப்படியா? வா மல்லி, இவ்வளோ பெரிய உலகத்துல நம்ம ரெண்டு பேருக்கு இடம் இருக்காதா?
துற கிளம்பிட்டியலோ?
ஆமா, மல்லிக்கு இல்லாத இடத்துல எனக்கு என்ன உரிமை?
போறதான் போற, இதையும் கேட்டுட்டு போ. இனி எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் என் மூஞ்சில நீ முழிக்க கூடாது. எம்மாடி, அவசரப்பட்டு வாயை விடாதம்மா, பைய தாங்க மாட்டான். எல்லாம் நீ கொடுக்குற செல்லந்தான். ஏலே, இதுக்கப்புறம் நீ இந்த வீட்டு வாசல மிதிக்க கூடாது, என்னை அம்மான்னு கூப்பிடக்கூடாது. இனி நீ யாரோ நான் யாரோ, இன்னையோட நான் உன்னை தலை முழுகிறோம்ல.
வா மல்லி போலாம்.
ஐயா முத்துப்பாண்டி, ஐயா முத்துப்பாண்டி போறான் பாரு பொண்டாட்டி கையை பிடிச்சுக்கிட்டு. சீ, இவனை போய் நான் பத்து மாசம் சுமந்து பெற்றிருக்கேன் பாரு. ஐயா முத்துப்பாண்டி, ஐயா நில்லையா. எம்மா செந்திரு, எம்மா கோவத்தெல்லாம் விட்டுட்டு பிள்ளைய கூப்பிடுமா. பிள்ளை பாம்போட போறான், மனசுலாம் உடஞ்சி போயிருக்கும் போல. ஏதோ நடந்தது நடந்து போச்சு. வந்த பிள்ளைய மனசார உள்ள கூப்பிடுமா. இனி அதுவும் நம்ம வீட்டு பிள்ளை தானே. எம்மா செந்திரு, இவ்வளவு பிடிவாதம் பிடிக்காதம்மா. நான் பெத்தவனுக்கே இவ்வளவு பிடிவாதம் இருக்கும்போது அவனை பெத்தவளுக்கு பிடிவாதம் இருக்க கூடாதா?
உங்களுக்கு எவ்வளவு பிடிவாதம் இருக்கோ அதே அளவுக்கு எனக்கும் பிடிவாதம் இருக்கு.
ஐயா, அம்மா கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு உள்ள வாயா.
மல்லிக்கும் இடம் இருக்குன்னா சொல்லுங்க, நான் உள்ள வாரேன். இல்லைன்னா உள்ள வரல, அவ்வளவுதான்.
இம்மா செந்திரு, தெருவுல போற நாய்க்கெல்லாம் இடம் இல்லை.
அவ ஒன்னும் நான் இல்ல, என் வீட்டு மகாராணி. அம்மாச்சி, நீ உடம்ப பாத்துக்க.
ஐயா முத்துப்பாண்டி, ஐயோ கடவுளே, என் குடும்பம் இப்படி சுக்கு சுக்கா உடஞ்சு போச்சே.
இதை பார்க்கறதுக்கு தான் என்னை என்ன உசுரோட வச்சிருக்கியா? அவரை எடுத்த நிற்கும் என்னையும் எடுத்திருக்க கூடாதா? என்ன இந்த கட்டை என்னென்னலாம் பார்க்க காத்திருக்கோ தெரியலையே. என் பேர ஒரு கரைக்கு இழுக்கான், என் மொவ ஒரு கரைக்கு இழுக்கா, நான் யாரு கரைக்கு சேருவேன்? ஏக்க ஏ சீத்தலட்சுமி ஏக்க, ஏக்க அழுவாதி ஏக்க, எப்படி பஞ்சம் வரணும்? என்னால் அழாம இருக்க முடியும்? இந்த கடவுளை என்னை எப்படிலாம் சோதிக்காரு பத்தியா? இந்த வயசான காலத்துல எனக்கு இது தேவையா? என் மொவ தான் பிடிவாதமா இருக்கான்னா என் பேரன் அதுக்கு மேலெல்லாம் பிடிவாதமா நிக்கான். இந்த பிள்ளையாவது சரி நம்ம பையனை உள்ள எடுப்போன்னு எடுக்காளா பிடிவாத காரி. எக்க எக்க அளவு எக்க, உடம்புக்கு ஏதாவது செஞ்சிட போது. செய்யட்டும் பஞ்சவரணும் செய்யட்டும். என் உடம்புக்கு ஏதாவது நோவு நோக்காடு ஏதாவது வரட்டு, அப்பயாவது என் பேரை என்னைய பார்க்கக்கு வருவாள்ல. என் பேரை இல்லாம என்னால ஒரு நிமிஷம் கூட உயிர் வாழ முடியாது பஞ்சவரணும். ஏ என்ன காலையிலேயே ஒரே கூப்பாடு போட்டுட்டு கிடக்கீல என்ன? ஏ சீத்தலட்சுமி எக்க, உங்க பேரை ஏதோ ஒரு பிள்ளைய கூட்டிட்டு போறானே, ஏக்கு ஏதும் பிரச்சனையா? மீனாட்சி மீனாட்சி, ஏ சீத்தலட்சுமி எதுக்கு அழுவியா? ஏட்டி என்ன நடந்து? ஏட்டி முத்துப்பண்டி ஒரு பிள்ளைய கூட்டு போறேன்னு என்னடி நடந்து? ஏட்டி அழுவாதட்டி, என்னை என்ன பண்ண சொல்லுதா மீனாட்சி? என் முகம் ஒரு கரைக்கு பிடிவாதமா இருக்கா, என் பேர ஒரு கரைக்கு பிடிவாதமா இருக்கா. எனக்கு ரெண்டு பேருமே வேணும். நடுவுல கிடந்து நான் தானே பாடா படுதேன். ஏட்டி சீத்தலட்சுமி, நீ சொல்லது ஒன்றும் விளங்கல. காலையில இருந்து ஒரே சத்தமும் கூப்பாடுமா தான் இருக்கு, என்னதுன்னு சொல்லிட்டி. ஏட்டி மீனாட்சி, என் பேரன் வீட்டை விட்டு வெளியே போய் ஒரு மாசம் ஆகுதுல. ஆமாட்டி, அது நீ எவ்வளவு சொல்லி வருத்தப்பட்டிருப்பா, எனக்கு மட்டும் தானே தெரியும். இன்னைக்கு காலையில வந்தாம்டி, நானே எவ்வளவு ஆசையா என் மவளை கூட்ட ஆரத்தி எடுன்னு சொன்னேன். அவளும் மனசு மாறி ஆரத்தி தட்டெல்லாம் எடுத்துட்டு வந்தாட்டி. இந்த பையன் திடுதுப்புன்னு ஒரு பிள்ளைய கொண்டு வந்து இவ பேரு மல்லி, இவ தான் உன் வீட்டுக்கு மரும வாங்காட்டி. ஆ அப்படியா சங்கரி, ஆடி மாசம் கல்யாணம் பண்ணிட்டானே. ஐயோ இது ஊர் வழக்கத்திலேயே இல்லையே. ஆடி மாசம் கல்யாணம் பண்ணா விளங்குமா அந்த கல்யாணம்? வாய மூடு காசி, அவளே வெந்து புண்ணாவே இருக்கா, வெந்த புண்ணுல எண்ணெய ஊத்தாத. நான் என்ன இல்லாத பொல்லாததேமா சொன்னேன்? ஆடி மாசம் ஊர் உலகத்துல ஏதாவது கல்யாணம் நடந்திருக்கா, இல்லைன்னா ஏதாவது நல்லது கெட்டது நடந்திருக்கா? கல்யாணம் பண்ணதுக்கு வேற நாலு முகூர்த்தமா கிடைக்கல, ஆடி வெள்ளி அன்னைக்கு கல்யாணத்தை பண்ணிட்டு வந்திருக்கான். குடும்பம் வழங்குமா, இல்லைன்னா அவன் தான் விளங்கிடுவானா? பாத்தியா மீனாட்சி, இந்த ஊர் உலகம் இப்படி பேசுற அளவுக்கு என்னைய பண்ணிட்டாம்ல. அவன் அப்பா செத்ததுக்கு அப்புறம் என் மொவ எவ்வளவு கஷ்டப்பட்டு காட்டுலயும் மேட்டுலயும் வேலையை செஞ்சு ஒரு டிகிரியை முடிக்க வச்சிருப்பா. படிச்ச பையன் இப்படிலாம் பண்ணலாமா? ஏட்டி சீத்து அழுவாதட்டி, ஏட்டி எல்லாம் நடக்கிறது எல்லாம் நல்லதுக்குன்னு நினைச்சுக்கிடுவோம். பையன் தெரியாம பண்ணிட்டான், இனி நல்லதோ கெட்டதோ நம்ம தானே அவளுக்கு சொல்லி கொடுக்கணும். ஆ ஆமா ஆமா, பால்வாடிக்கு போற குழந்தை கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு வந்து நிக்கா, நம்ம நல்லது கெட்டது நம்ம சொல்லி கொடுக்கணுமா? ஏட்டி இது நல்லதுக்கு இல்லை, நல்லதுக்கு இல்லை. ஏட்டி காசி, உன்னை கை எடுத்து கும்பிடுதேன், அவளே நொந்து போய் இருக்கா, மேல மேல அவளை புண்படுத்தாத, தயவு செஞ்சு இங்க இருந்து போயிருட்டி.
ஏ இளவரசி, உனக்கு ஒரு சங்கதி தெரியுமா? சீதாலட்சுமி பேரே முத்துப்பாண்டி ஏட்டி ஆடி வெள்ளி அன்னைக்கு கல்யாணத்தை பண்ணிட்டாம் டி. ஏ முருகானந்தி, ஏ நம்ம முத்துப்பாண்டி இருக்காம்ல முத்துப்பாண்டி, ஏ ஒரு செவத்த பிள்ளையெல்லாம் கூட்டிட்டு வந்துட்டான். வேலங்கே மாட்டாளுவோ, இப்படி ஊருக்கு நாலு பேர் கிடந்துக்கிட்டு நல்லா இருக்க குடும்பத்தை சீரழிச்சிடறாளுவோ. ஏட்டி நீ கவலைப்படாம இரு, அது சின்ன பிள்ளைகள் ஓட்டி என்ன ஏது நம்ம நல்லது கெட்டதை நம்ம தான் சொல்லி கொடுக்கணும். ஆமா ஏட்டி மீனாட்சி, எனும் இந்த வீட்டு பக்கம் கால் எடுத்து வச்சா நான் உசுர விட்டுருவேனே, என் அம்மாவா சபதை விட்டுட்டு போயிருக்காட்டி. செத்தா கூட கொல்லி வைக்க வரக்கூடாதுன்னு அந்த பையன் மூஞ்ச பார்த்து சொல்லி விட்டா தெரியுமா? அவன் அப்படியே நொறுங்கிட்டான் டி. சரிடி சரி, நீ அழுவாத. ஏட்டி ஒரு நல்ல நாள் அதுமா பார்த்து நம்ம எல்லாரும் வீட்டுக்கு வெயி, நல்லது கெட்டதெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு வருவோம் சரியா? சரிடி. கண்ணத்தோட நீ தெம்பா இருந்தா தானே இனி அந்த சின்னஞ்சிறுசுகளை பார்த்துக்கிட்டு இருக்க முடியும். கொள்ளு பேரன் கொள்ளு பேத்தியெல்லாம் எடுத்து கொஞ்சணும்ல. கண்ணத்தோட டீ உடம்பு கெடுத்துக்காத. சரிடி.